அனைவருக்கும் இனிய ஆரோக்கிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட ஆரோக்கியம் பேசுவோம் மிக பிரம்மாண்டமாக சூப்பராக வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. எல்லாருமே அதை பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் அதை பேசுன்னு சொல்கிறோம். குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எல்லாம் ஜாயின் பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு லாஸ்ட் டைம் நான் சொன்ன மாதிரி இது குழந்தைகளுக்கான இனிஷியேட்டிவ்னு சொன்னேன். அதில் ஒரு சின்ன பொண்ணு பேசியிருக்கா, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சளை பற்றி அவங்க பேசி அதை வந்து இனிமேல் பேக்கெட்டில் அடைத்து வைத்த ஒரு எந்த பொருட்களும் உபயோகப்படுத்தக்கூடாது, ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா பேக்கெட்டில் அடைத்து வைக்காம நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க. அதை மட்டுமா அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ மஞ்சளை பற்றி என்னன்னு தெரிஞ்சிருப்பாங்க, மஞ்சள்னால என்ன பயன்கள்னு தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ சின்ன வயசுலேயே அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம விதைச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தாங்க நம்ம வந்து ஆரோக்கியம் பேசுவோம் வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் நம்மளே படித்து நம்மளே அதை வந்து ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணி இதை மக்களுக்கு நம்ம தெரிவிக்கிறது மூலம் நம்மளும் அதை பயன்படுத்துவோம், மற்றவங்களுக்கும் நம்மளோட இந்த ஒரு ஒரு பயனுள்ள தகவல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த வந்து ஆரோக்கியம் பேசுவோம் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மஞ்சள் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய யூஸ் பண்ணிருந்தீங்க. கொஞ்சம் வருத்தம் என்னென்னா ஒரு பெரிய வயசு, அதாவது 60+காரங்க நீங்கள் யாருமே கலந்துக்கல அப்படிங்கிறத ஒரு வருத்தம். ஏன்னா உங்ககிட்ட நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, அது மக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். நாங்கள்லாம் வந்து வாழ்ந்த காலத்தை காட்டிலும் நீங்கள் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியமான ஒரு காலத்தில் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த தலைமுறைக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கே நம்ம வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கேஷ் தம் எங்க அவங்க பெரியவங்களாகி எந்த நோய்க்கும் மருந்து தேட தேவையில்லை, ஆரோக்கியமாக வாழ்றது எப்படின்னு சின்ன குழந்தைகளுக்கே நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா பெரியவங்களாகி அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க ஆரோக்கியமாக வாழ்வாங்க. ஸோ அதுக்கான இனிஷியேட்டிவ் தான் இது. ஸோ நீங்களும் பங்கு பெற்று உங்களோட குழந்தைகளுக்கும் இது சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கும் இந்த வீடியோ மாதிரி நீங்கள் வந்து பண்ண வைக்கணும். ஸோ மஞ்சளை பற்றி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து மஞ்சள் நிறுத்திட்டோம். பசு மஞ்சள் பேஸ்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அதோட அவேர்னஸ் வந்து என்னால் கொடுக்க முடியல. ஸோ because என்ன அப்படின்னா நிறைய ப்ராடக்ட் இருக்கங்காட்டி ஒரு ப்ராடக்ட் எடுத்தால் அதை ஃபுல்லாக வந்து அவேர் பண்ணணும். 10 ப்ராடக்ட்னா என்னால் வந்து மல்டிப்ளாக வந்து அவேர்னஸ் பண்ண முடியலை. ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பசு மஞ்சள் கொஞ்சம் ஒரு 2 வருஷம் ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இப்போ நான் மங்கள மஞ்சள் பற்றி நான் பேசணுன்னா மக்கள் எல்லாம் வந்து நான் மஞ்சள் பற்றி பேசுகிறேன்னு நினச்சிட்டாங்க, மஞ்சள் நம்ம திரும்ப ஆரம்பிச்சிட்டோம்னு நினச்சிருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து இல்லை. ஆனால் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பசுமஞ்சள் பேஸ்ட்டு ஒரு 20 பேத்துக்கு மட்டும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நீங்கள் வந்து ஆதரவு பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அதுவும் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மஞ்சள் என்ன ஒரு லேடி சொல்லியிருந்தாங்க, நந்தினி அப்படின்ற ஒரு லேடி சொல்லியிருந்தாங்க. அந்த மேடம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அத்தைக்காக வந்து இதை வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ அதில் வந்து கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ் இருந்தவங்களும் கூட அதில் வந்து குணமாயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஸ், அது உண்மை. என்ன அப்படின்னா மஞ்சள் பார்த்தீங்க அப்படின்னா உள்காயங்கள் எதுவாக இருந்தாலும், அதாவது எந்த நோய்களும் பார்த்தீங்க அப்படின்னா அது உள்காயங்கள் தான் நம்ம சொல்லுவோம். உள்காயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மஞ்சள் சாப்பிட்றது மூலியமா நமக்கு வந்து அது ஆரோக்கியமாக எளிமையாக வந்து நமக்கு குணமாகுது. ஸோ யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஹார்ட் அட்டாக்ல இருக்காங்க, இல்லை வந்து லைக் கேன்சர் மாதிரி இருக்காங்க, இல்லை உள்காயங்கள் எதுவாக இருக்குது, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, A to Z என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் மஞ்சள் வந்து தினப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய நன்மைகள் அது இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். டெய்லி வந்து ஒரே ஒரு ஸ்பூன், அதாவது 10 மொத்தம் 300 கிராம் அது டப்பா, அதில் 10 கிராம் எடுத்துட்டு 30 நாளைக்கு டெய்லி 10 10 கிராம் 300 கிராம் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அந்த 30 நாள்லேயே உங்களுக்கு நல்லா சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் இருக்குது இல்லை வரப்போகுதுன்னு பயம் இருக்கிறவங்க HSCRP test அப்படின்னு சொல்லி இருக்குது. அந்த HSCRP டெஸ்ட்டில் வந்து 3 mgக்கு கீழே இருந்ததுன்னா ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஃப்யூச்சரில் நமக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க இப்போவே பசுமஞ்சள் எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா, நம்மளோட கொழுப்பு நீக்கி மலம் பசுமஞ்சள் எல்லாம் எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃப்யூச்சரில் மாரடைப்பு வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நிறைய மக்கள் இந்த ஒரு 6 வருஷமாக உபயோகப்படுத்தி நம்ம வந்து பயன்பெற்ற ஒரு இது வந்து பசுமஞ்சள். இந்த மங்கள மஞ்சள் ஆரம்பித்து நம்மளோட பசுமஞ்சள் திருப்பி இனிஷியேட் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஆக்சுவலாக நான் இதை எதிர்பார்த்து நான் இந்த செயல் பண்ணவே இல்லை. ஸோ ஒரு மங்களமாக ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு மங்கள மஞ்சள் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதில் பழைய கஸ்டமர் எல்லாருமே பேக் டு ஃபார்ம் வந்து எனக்கு மஞ்சள் கட்டாயம் நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக ஒரு 20 பேக் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நான் அதுக்கான இதெல்லாம் கிளிப்ஸ் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். நம்மளோட மரபு ஹெர்பல்ஸ் வெப்சைட்லேயும் அது இருக்குது. நீங்கள் போய் பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம், சாப்பிடுங்க, பயனடைங்க. ஆரோக்கியம் பேசுவோம் இதோட முடியலை. அடுத்தது வேறு டாபிக் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து போஸ்ட் பண்ணுறேன். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிறது எங்களோட பேராவல். ஏன்னா இது நீங்கள் படிக்கிறது மூலிமா நீங்களும் அது ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களுக்கு மற்றவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து இதை சொல்கிறீங்க. ஸோ அந்த நல்ல செயல் வந்து ஒரு தொடர்ந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஆரம்பிச்சது தான் இந்த ஆரோக்கியம் பேசுவோம். உங்களோட ஆதரவோடு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஆரோக்கியமான இந்த சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.